Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள பயிற்சி டூ பாயிண்ட் த்ரீ, இது வந்து பேஜ் நம்பர் ஃபிஃப்டி டூவில் இருக்குது. இந்த பயிற்சி டூ பாயிண்ட் த்ரீயில் உள்ள பயிற்சி கணக்கு ஒன்று தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு ஒன்று, ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். பின்வரும் சமன்பாடுகளை நிறைவு செய்யக்கூடிய குறைந்தபட்ச மிகை முழு எக்ஸின் மதிப்பை காண்க. சில வந்து ஐந்து கணக்குகள் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்குமே நம்ம இந்த ஐந்து கணக்கில் உள்ள எக்ஸின் மதிப்பை வந்து கண்டுபிடிக்கணும். இதுக்கு வந்து நம்ம மட்டு ஒருங்கிசைவு மெத்தட் வந்து யூஸ் பண்ண போகிறோம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. மட்டு ஒருங்கிசைவு மெத்தடோட பொது வடிவம் என்னென்னா ஏ சர்வசமம் பி மட்டு என். இங்கே வந்து ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும். சரியா? இதை யூஸ் பண்ணி தான் நம்ம இப்போ வந்து எக்ஸின் மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். இந்த மெத்தட் யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு கணக்கு எடுத்து எழுதிக்கோங்க. எழுபத்தொன்று சர்வசமம் எக்ஸ் மட்டு எட்டு. இப்போ வந்து இந்த எக்ஸ் இந்த சைடில் கொண்டு வரணும். அப்போ எழுபத்தொன்று இந்த ப்ளஸ் எக்ஸ் வந்து இந்த சைடில் வரும்போது மைனஸ் எக்ஸாக வரும். அப்போ எழுபத்தொன்று மைனஸ் எக்ஸ் சர்வசமம் மட்டு எட்டு. சரியா? இதில் வந்து எழுபத்தொன்று மைனஸ் எக்ஸ் அப்படிங்கிறது வந்து எட்டின் மடங்காக இருக்கும். அதாவது எட்டால் மீதியின்றி வகுப்படும். எட்டால் மீதியின்றி வகுப்படும். சரியா? அதாவது எட்டின் மடங்காக இருக்கும். எழுபத்தொன்று மைனஸ் எக்ஸ் என்பது எட்டின் மடங்காகும். அப்போ எக்ஸோட மதிப்பு வந்து என்ன இருக்கும்? எக்ஸுக்கு என்ன மதிப்பு நீங்கள் போட்டிங்கன்னா இந்த எட்டாவது வாய்ப்பாடால் மீதி இல்லாமல் வகுப்படும். சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ எட்டாவது வாய்ப்பாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டின் மடங்குனா ஒரு எட்டு எட்டு இரண்டு பதினாறு மூணு எட்டு நாலு நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு எட்டு நாற்பது ஆறு எட்டு நாற்பத்தெட்டு அப்படின்னு சொல்லிட்டு எட்டின் மடங்காக போயிட்டுருக்கும். எட்டு பதினாறு இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கும். சரியா? ஸோ அப்போ எந்த எண் வந்து நம்ம இதில் போட்டோன்னா போட்டு இந்த எழுபத்தொன்னுலேருந்து கழிச்சிங்கன்னா அது வந்து எட்டின் மடங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஒன்று போட்டிங்கன்னா எழுபத்தொன்று மைனஸ் ஒன்று எழுபது அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இந்த எழுபது எட்டால் வகுத்தீங்கன்னா எட்டு எட்டு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு மீதி வந்து ஆறு கிடைக்கும். ஸோ அப்போ மீதி கிடைக்கக்கூடாது, மீதி வந்து நமக்கு ஜீரோ தான் இருக்கணும். சரியா? ஸோ அப்படி இருந்தால் தான் அது வந்து எட்டின் மடங்கு எட்டால் வகுப்படக்கூடியது, மீதியின்றி வகுப்படக்கூடியது. சரியா? சரி, இப்போ நம்ம எந்த எண் போட்டிங்கன்னா எந்த எண்ணால் கழிச்சிங்கன்னா இதுக்கு முன்னாடி உள்ள இந்த எட்டின் எட்டால் வகுப்படக்கூடிய எண் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏழு. ஏழால் கழிச்சிங்கன்னா அறுபத்தி நாலு கிடைக்கும். சரியா? அறுபத்தி நாலு கிடைச்சிங்கன்னா கண்டிப்பாக எட்டு எட்டு அறுபத்தி நாலு, அப்போ மிச்சம் வந்து ஜீரோ கிடச்சிரும். இப்படி வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு எண்களாக போட்டும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கண்டுபிடிக்கலாம். அல்லது கொஞ்சம் நம்ம வந்து திங்க் பண்ணி இப்படி போட்டிங்கன்னா ஷார்ட்டாக வந்து உங்களுக்கு டக்குன்னு உங்கள் ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஏழு போட்டிங்கன்னா எழுபத்தொன்னுலேருந்து ஏழை கழிச்சிங்கன்னா ஷார்ட் மெத்தடு அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, அதாவது எட்டால் வகுப்படக்கூடிய இதுக்கு முன்னாடி உள்ள எழுபத்தொன்னுக்கு முன்னாடி உள்ள எண் எது? அறுபத்தி நாலு. இப்போ அறுபத்தி நாலு வர்றதுக்கு வந்து இந்த எக்ஸ் மதிப்பு என்ன நம்ம போட்டோம்னா நம்ம வந்து இந்த எக்ஸ் மதிப்பு என்ன நம்ம போட்டு இந்த எழுபத்தொன்னுலேருந்து கழிச்சுன்னா நமக்கு அறுபத்தி நாலு கிடைக்கும். ஏழுங்கிற எண் போட்டோன்னா நமக்கு வந்து எழுபத்தொன்னுலேருந்து ஏழை கழிச்சிங்கன்னா அறுபத்தி நாலு கிடைக்கும். சரியா? சப்போ ஏழு போட்டிங்கன்னா எழுபத்தொன்னுலேருந்து ஏழை கழிச்சிங்கன்னா அறுபத்தி நாலு, அதை வகுத்திங்கன்னா அறுபத்தி நாலு எட்டால் வகுத்திங்கன்னா எட்டு எட்டு அறுபத்தி நாலு, மீதி வந்து ஜீரோ, மீதி வந்து ஜீரோ. சப்போ x is equal to seven தான் குறைந்த எக்ஸோட மதிப்பு. ஸோ இப்போ எக்ஸின் குறைந்தபட்ச மிகை முழு ஏழு. எழுபத்தொன்னுலேருந்து எழுபத்தொன்று மைனஸ் ஏழு போட்டிங்கன்னா அறுபத்தி நாலு கிடைக்கும். அறுபத்தி நாலு எட்டால் வகுத்திங்கன்னா எட்டு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு. அப்போ முழுமையாக வகுப்படுது, மீதி வந்து ஜீரோ வருது. சரியா? ஸோ அதனால் எக்ஸ் is therefore X மதிப்பு என்ன ஏழு அப்படின்னு சொல்லிட்டு எழுதி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இதான் வந்து ஃபஸ்ட்டு கணக்குள்ள ஆன்சர். இப்போ செகண்ட் கணக்கு எடுத்து எழுதிக்கோங்க. எழுபத்தெட்டு ப்ளஸ் எக்ஸ் சர்வசமம் மூன்று மட்டு ஐந்து. இதுவும் அதே மெத்தட் படி தான் கண்டுபிடிக்கணும். மீதியை வந்து நம்ம இந்த சைடில் கொண்டு வரணும். சரியா? ஏங்கிறது வந்து வகுப்படும் எண், பிங்கிறது வந்து மீதி, எண்ணுங்கிறது வந்து வகுத்தி. சரியா? எப்போவுமே நம்ம வந்து மீதியை வந்து இந்த சைடில் கொண்டு வந்துட்டு, அதாவது ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும். இப்போ இங்கே எக்ஸ் மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கும் நம்ம இந்த மீதியை வந்து இந்த சைடில் கொண்டு வர போகிறோம். இப்போ எழுபத்தெட்டு ப்ளஸ் எக்ஸ், இந்த ப்ளஸ் த்ரீ இந்த சைடில் வரும்போது மைனஸ் த்ரீயாக வரும். சர்வசமம் மட்டு ஐந்து. எழுபத்தேழுலேருந்து மூணு கழிச்சிங்கன்னா எழுபத்தைந்து. இப்போ எழுபத்தைந்து ப்ளஸ் எக்ஸ் சர்வசமம் மட்டு ஐந்து. இப்போ அந்த எழுபத்தைந்து ப்ளஸ் எக்ஸ் என்பது ஐந்தின் மடங்காக இருக்கும். சரியா? எழுபத்தைந்து ப்ளஸ் எக்ஸுங்கிறது வந்து ஐந்தின் மடங்காக இருக்கும். இப்போ இந்த எக்ஸுக்கு வந்து எந்த மதிப்பு போட்டிங்கன்னா ஐந்தால் மீதியின்றி வகுப்படும். ஐந்தால் வகுப்படணும்னா கண்டிப்பாக அந்த முடியக்கூடிய எண் வந்து ஜீரோவில் முடிஞ்சிருக்கணும், அல்லது ஐந்தில் முடிஞ்சிருக்கணும். லாஸ்ட்டு எண் லாஸ்ட்டு டிஜிட் இருக்குல்ல, இருக்கக்கூடிய எண்ணில் லாஸ்ட் அந்த நம்ம கொடுத்துருக்கக்கூடிய எண்ணில் லாஸ்ட் நம்பர் வந்து ஜீரோவில் முடிஞ்சிருக்கணும் அல்லது ஐந்தில் முடிஞ்சிருக்கணும். ஸோ அப்படின்னா கண்டிப்பாக சேல வகுப்படும், ஐந்தால் வகுப்படும். ஏற்கனவே நம்ம ரூல்ஸ் பார்த்துருக்கோம். ரெண்டால் வகுப்படணும்னா என்ன, ஐந்தால் வகுப்படணும்னா லாஸ்ட் டிஜிட் என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன கிளாஸில் ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ ஐந்தால் வகுப்படணும்னா ஜீரோ அல்லது ஐந்து வந்து லாஸ்ட்டு எண்ணில் இருக்கணும். இப்போ எழுபத்தைந்து, சப்போ எழுபத்தைந்து கூட ஃபஸ்ட்டு வந்து எக்ஸுக்கு ஒன்று போட்டிங்கன்னா எழுபத்தாறு அப்படின்னு சொல்லிட்டு வரும். சப்போ அதில் வந்து இது வந்து ஜீரோ அல்லது ஐந்தில் முடியல, ஆறுன்னு சொல்லிட்டு இருக்குது. சப்போ கண்டிப்பாக இது வந்து ஐந்தால் வகுப்படாது.
அடுத்து ரெண்டு போட்டிங்கன்னா எழுபத்தி ஏழுன்னு வரும். இதுவும் ஏழில் தான் முடியுது, ஜீரோ அல்லது ஐந்தில் முடியலை. சப்போ இதுவும் ஐந்தால் வகுப்படாது, மீதியின்றி வகுப்படாது. சரியா? நமக்கு மீதி ஜீரோ வரணும். அடுத்து வந்து மூணு போட்டிங்கன்னா எழுபத்தெட்டு. சப்போ எழுபத்தெட்டு இது எட்டில் முடியுது, அதனால கண்டிப்பாக வகுப்படாது, ஐந்தால் மீதியின்றி வகுப்படாது. அடுத்து வந்து நாலு போட்டிங்கன்னா எழுபத்தொம்போதுன்னு வரும். இதுவும் ஒம்போதில் முடியுது, கண்டிப்பாக இதுவும் மீதியின்றி வகுப்படாது ஐந்தால். அடுத்து ஐந்து போட்டிங்கன்னா எழுபத்தஞ்சு ப்ளஸ் ஐந்து எண்பது அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதில் லாஸ்ட் என்ன பாருங்கள், ஜீரோன்னு வந்திருக்கு. அப்போ கண் ஜீரோ அல்லது ஐந்தில் முடிஞ்சாதான் ஐந்தால் மீதியின்றி வகுப்படும், அப்படிதானே? ஸோ இப்போ ஜீரோவில் முடிஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக இது வந்து ஐந்தால் மீதியின்றி வகுப்படும். அதாவது இந்த எண்பதுங்கிறது வந்து ஐந்தின் மடங்கு ஆகும். சரியா? இப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல அஞ்சு போட்டுக்கோங்க. எழுபத்தஞ்சு ப்ளஸ் அஞ்சு எண்பது. எண்பது அஞ்சாவது வகுத்து பாருங்கள். ஓர் அஞ்சு அஞ்சு, மிச்சம் மூணு இருக்கும், முப்பது, ஆறஞ்சு முப்பது. அப்போ மீதி வந்து என்ன வருது? ஜீரோ வருது. சரியா? மீதி வந்து ஜீரோ வருது. அப்போ கண்டிப்பாக இந்த அஞ்சுங்கிறது தான் இந்த எக்ஸுக்குள்ள ஆன்சர். அப்போ therefore x is equal to ஐந்து அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எழுதிக்கோங்க. ஆன்சர் எழுதி இப்படி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இதுதான் வந்து இந்த கணக்குள்ள ஆன்சர், எக்ஸ் மதிப்பு. அடுத்து மூன்றாவது கணக்கு எழுதிக்கோங்க. எண்பத்தொம்போது சர்வசமம் எக்ஸ் ப்ளஸ் த்ரீ மட்டு நாலு. இதுவும் அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி செய்யுங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த மீதியை வந்து இந்த சைடில் கொண்டு வருவோம். சரியா? எண்பத்தொம்போது இந்த எக்ஸ் ப்ளஸ் த்ரீ இந்த சைடில் ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் த்ரீ இந்த சைடில் வந்துன்னா மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் த்ரீன்னு சொல்லிட்டு வரும். மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் த்ரீ சர்வசமம் மட்டு நான்கு. எண்பத்தொம்போது இந்த மைனஸை கொண்டு உள்ளுக்கு போகிறீங்கன்னா பெருக்குனீங்கன்னா minus x minus into plus minus மூன்று சர்வசமம் மட்டு நாலு. எண்பத்தொம்போதுலேருந்து மூணு கழிச்சிங்கன்னா எண்பத்தாறு. எண்பத்தாறு மைனஸ் எக்ஸ் சர்வசமம் மட்டு நாலு. அப்போ இப்போ எப்படி சொல்லலாம்? எண்பத்தாறு மைனஸ் எக்ஸுங்கிறது வந்து நாலோட மடங்காகும். சரியா? எண்பத்தாறு மைனஸ் எக்ஸுங்கிறது வந்து நாலோட மடங்கு. அப்போ எக்ஸுக்கு எந்த மதிப்பு போட்டிங்கன்னா அந்த எண் வந்து நாலின் மடங்காக இருக்கும். அதாவது நாலால் மீதி மீதமின்றி வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ எக்ஸுக்கு வந்து ஒன்று போட்டிங்கன்னா எண்பத்தாறு மைனஸ் ஒன்று, எண்பத்தாறு மைனஸ் ஒன்று எண்பத்தைந்துன்னு சொல்லிட்டு வரும். ஸோ அதை நாலால் வகுத்தீங்கன்னா ஏழு நாள் எட்டு, ஒரு நாள் நாலு, மிச்சம் வந்து மீதி வந்து நமக்கு என்ன வருது? ஒன்று வருது. சரியா?
அப்போ நமக்கு மீதி வரக்கூடாது. சப்போ எக்ஸ் is equal to ஒன்று அப்படிங்கிறது வந்து அந்த எக்ஸ் மதிப்பு கிடையாது, அது அந்த எக்ஸுக்குள்ளே மதிப்பு கிடையாது. அதாவது இந்த எண்பத்தாறு மைனஸ் எக்ஸ் நாலின் என்பது நாலின் மடங்கு. அதனால் அந்த எக்ஸ் மதிப்பு வந்து கரெக்டாக இருக்காது அதில், ஏன்னா மீதி வருது. இப்போ எக்ஸுக்கு வந்து ரெண்டு போடுமா? எக்ஸுக்கு வந்து ரெண்டு போட்டிங்கன்னா எண்பத்தாறு மைனஸ் ரெண்டு என்ன வரும்? எண்பத்தி நாலுன்னு வரும். இது நாலால் வகுத்திங்கன்னா ஒரு நாள் நாலு, இரு நாள் எட்டு, ஒரு நாள் நாலு, இருபத்தொன்னுன்னு சொல்லிட்டு வரும். இப்போ வந்து மீதி வந்து ஜீரோ வருது. அப்போ கண்டிப்பாக நம்ம இப்போ எடுத்துருக்கக்கூடிய அந்த எக்ஸ் மதிப்பு வந்து கரெக்ட். எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டுங்கிறது வந்து கரெக்ட். அப்போ அதான் இதில் எழுதியிருக்கோம் எண்பத்தாறு மைனஸ் ரெண்டு, ரெண்டு போட்டிருக்கோம் எக்ஸோட மதிப்பு is equal to எண்பத்தி நாலு. எண்பத்தி நாலு நாலால் வகுத்திங்கன்னா இருபத்தொன்னுன்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போ இந்த எக்ஸ் மதிப்பு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு போடும்போது தான் நமக்கு வந்து இந்த எண்பத்தாறு மைனஸ் எக்ஸ் என்பது நாலின் மடங்காக இருக்கும். அப்போ therefore x is equal to ரெண்டு. இதுதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். இப்படி எழுதி பாக்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ கொடுத்துருக்கக்கூடிய இந்த மூணாவது கணக்குள்ள ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து வந்து நாலாவது கணக்கு, நாலாவது கணக்கு எழுதிக்கோங்க. இப்போ இந்த மீதியை வந்து இந்த சைடில் கொண்டு வரணும். சரியா? ப்ளஸில் இருக்குது, மைனஸில் கொண்டு வரணும். அப்போ தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறு சர்வசமம் எக்ஸ் பை ஏழு மட்டு ஐந்து. ஸோ இப்போ இது இந்த சைடில் கொண்டு வந்தீங்கன்னா தொண்ணூத்தாறு ப்ளஸ் எக்ஸ் பை செவன் இந்த சைடில் வரும்போது மைனஸ் எக்ஸ் பை செவன் சொல்லிட்டு வரும். மைனஸ் எக்ஸ் பை செவன் சர்வசமம் மட்டு ஐந்து. சரியா? இப்போ வந்து இந்த எக்ஸுக்கு வந்து நீங்கள் என்ன மதிப்பு போட்டிங்கன்னா, என்ன மதிப்பு போட்டு அதை வந்து ஏழால் வகுத்து இந்த தொண்ணூத்தாறுலேருந்து கழிச்சிங்கன்னா ஐந்தின் அந்த ஆன்சர் வந்து ஐந்தின் மடங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். சரியா? சரி, எழுதிக்கோங்க. தொண்ணூத்தாறு மைனஸ் எக்ஸ் பை செவன் என்பது ஐந்தின் மடங்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இப்போ எக்ஸுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒன் போட்டு பார்ப்போம். ஒன் போட்டிங்கன்னா தொண்ணூத்தாறு மைனஸ் ஒன் பை செவன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்போ இதில் வந்து தசம எண் தான் கிடைக்கும். பின்னத்தை வந்து இது பண்ணிங்கன்னா தசம எண் கிடைக்கும். இப்போ தசம எண்ணில் வந்து கண்டிப்பாக அது வந்து முழுமையாக ஐந்தால் வகுப்படாது, மீதி வரும். சரியா? இதுலேருந்து கழித்து எழுதும்போது ஐந்தால் ஐந்தின் மடங்கு, அதாவது ஐந்தால் மீதியின்றி வகுப்படணும்னா கடைசி எண் வந்து அந்த முழு எண்ணோட கடைசி எண் வந்து ஜீரோ அல்லது ஐந்தில் முடியணும். சரியா? சரி, இப்போ அதேமாதிரி ரெண்டு போட்டிங்கன்னாலும் நமக்கு வந்து ஒரு தசம எண் கிடைக்கும். அதை வந்து தொண்ணூத்தாறுலேருந்து வகுக்கும்போது தொண்ணூ தொண்ணூத்தாறுலேருந்து அதை வந்து கழித்து நீங்கள் எழுதும்போது கண்டிப்பாக அது வந்து ஐந்தின் மடங்காக இருக்காது. இதே மாதிரி மூணு நாலு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு போடும்போது இப்போ ஏழு போட்டிங்கன்னா ஒரு முழு எண் ஏழு பை ஏழு ஒன்று கிடைக்கும். அப்போ அந்த ஒன்றை வந்து இந்த தொண்ணூத்தாறுலேருந்து கழிச்சிட்டிங்கன்னா தொண்ணூத்தைந்து, தொண்ணூத்தைந்துனா கண்டிப்பாக ஐந்து ஐந்தின் மடங்காக இருக்கும். ஏன்னா வந்து லாஸ்ட் எண் வந்து அதில் வந்து ஐந்து. ஸோ அப்போ அது வந்து ஐந்தால் மீதி இன்றி வகுப்படும், மீதி இல்லாமல் வகுப்படும். சரியா? ஸோ அதனோட மீதி வந்து ஜீரோவாக தான் இருக்கும். ஸோ அப்போ எக்ஸ் is equal to ஏழு போட்டுக்கோங்க. ஏழு போட்டிங்கன்னா தொண்ணூத்தாறு மைனஸ் ஏழு பை ஏழு is equal to தொண்ணூத்தாறு மைனஸ் ஏழு ஏழால் வகுத்தோன்னா ஒன்று. ஸோ இப்போ தொண்ணூத்தாறு மைனஸ் ஒன்று தொண்ணூத்தைந்து. தொண்ணூத்தைந்து ஐந்தால் வகுத்தீங்கன்னா ஓரஞ்சு அஞ்சு மிச்சம் நாலு நாற்பத்தஞ்சு ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு. சரியா? ஸோ அப்போது எக்ஸுக்கு வந்து எந்த மதிப்பு போடும்போது மீதியின்றி வகுப்படுத்து முழுமையாக ஏழு. சரியா? ஏழு. ஸோ அப்போ எக்ஸோட மதிப்பு வந்து ஏழு அப்படின்னு சொல்லிட்டு எழுதி பாக்ஸ் போட்டுக்கோங்க. இதோட ஃபோர்த்து கணக்கு வந்து முடியுது. அடுத்து வந்து ஃபிஃப்த் கணக்கு எழுதிக்கோங்க. ஐந்து எக்ஸ் சர்வசமம் நாலு மட்டு ஆறு. நாலு இந்த சைடில் கொண்டு வருவோம். ஐந்து எக்ஸ் ம ப்ளஸ் நாலு இந்த சைடில் வரும்போது மைனஸ் நாலு, மைனஸ் நாலு சர்வசமம் மட்டு ஆறு. சப்போ இந்த ஐந்து எக்ஸ் மைனஸ் நாலு அப்படிங்கிறது வந்து ஆறின் மடங்காக இருக்கும் என்பது ஆறின் மடங்காகும். சரியா? சப்போ வந்து எந்த மதிப்பு வந்து எக்ஸுக்கு போட்டிங்கன்னா போட்டு அதை ஐந்தால் பெருக்கி அந்த நம்பர்லேருந்து நாலை கழிச்சுன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய எண் வந்து ஆறால் மீதியின்றி வகுப்படணும். சரியா? ஸோ அப்படி வகுப்பட்டால் தான் நமக்கு எடுத்துக்கிட்ட எடுத்துருக்கக்கூடிய அந்த எக்ஸ் மதிப்பு வந்து இந்த கணக்குள்ள கரெக்டான ஆன்சர். இப்போ ஒன்று போட்டிங்கன்னா ஐந்து இன்ட்டு ஒன்று ஐந்து, ஐந்துலேருந்து நாலை கழிச்சிங்கன்னா ஒன்று வரும். சரியா? இப்போ கண்டிப்பாக அது வந்து ஆறின் மடங்கு கிடையாது, ஆறால் மீதியின்றி வகுப்படாது. சரி, அடுத்து வந்து ரெண்டு போட்டிங்கன்னா ஐ ரெண்டு பத்து, பத்து மைனஸ் நாலு, பத்துலேருந்து நாலு கழிச்சிங்கன்னா ஆறு. ஸோ இப்போ ஆறு ஆறால் வகுத்தோன்னா ஒன்று வரும், மீதி வந்து ஜீரோ வரும். மீதி நமக்கு ஜீரோ தான் வரணும். சரியா? முழுமையாக வகுப்படணும், மீதியின்றி முழுமையாக வகுப்படணும். அப்படின்னா தான் ஸோ அது வந்து ஆறின் மடங்காக இருக்கும். நம்ம எடுத்துக்கூடிய அந்த ஐந்து எக்ஸ் மைனஸ் நாலு என்பது ஐந்து ஆறின் மடங்காக இருக்கும். சரி, இப்போ எக்ஸ் is equal to ரெண்டு போட்டோன்னா கரெக்டாக வருது. எக்ஸ் is equal to ரெண்டு. இப்படி தான் வந்து ஒவ்வொரு எண் மதிப்பாக எக்ஸுக்கு போட்டு கண்டுபிடிக்கணும். சரியா? ஒவ்வொரு கணக்குக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஸோ அந்த ஒவ்வொரு விதத்தையும் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இதே மாதிரி மெத்தடில் எந்த கணக்கு புதுசாக கொடுத்தாலும் கூட நீங்கள் உங்களுக்கு செய்யறதுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். சரியா? ஸோ இப்போ எக்ஸ் is equal to ரெண்டு போட்டிங்கன்னா ஐந்து இன்ட்டு ரெண்டு மைனஸ் நாலு, ஐ ரெண்டு பத்து, பத்து மைனஸ் நாலு, பத்துலேருந்து நாலு கழிச்சிங்கன்னா ஆறு. இந்த ஆறு ஆறால் வகுத்திங்கன்னா ஒன்று வரும். சரியா? ஸோ இப்போ எக்ஸோட மதிப்பு என்ன போடும்போது மீதி இல்லாமல் வகுப்பட்டிருக்கு, மீதி இல்லாமல் ஆறால் வகுப்பட்டிருக்கு ரெண்டு போடும்போது. தெர்ஃபோர் எக்ஸ் மதிப்பு ரெண்டு, எக்ஸ் is equal to ரெண்டு. இப்படி வந்து ஆன்சர் எழுதி பாக்ஸ் போட்டுக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு வந்து ஒன் பயிற்சி கணக்கு ஒன்று வந்து முடியுது. Thank you.